நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும். பதிவுகள் பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும். இன்று நாம் பதிபக்தியில் காணவிருப்பது மாடம்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு தேனுகாம்பாள் சமேத தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில். சென்னையில் தாம்பரத்திற்கு அருகில் அமைந்த மாடம்பாக்கம் என்ற பழமை வாய்ந்த ஊரில் அருள்மிகு தேனுகாம்பாள் சமேத தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்தலம் சுமார் 1000 வருடங்கள் பழமை வாய்ந்த திருத்தலமாகும். தேனு என்றால் பசு என்று பொருள். கபில மகரிஷி காராம்பசுவாக இருந்து சுயம்பு மூர்த்திக்கு பூஜை செய்து முக்தி பெற்ற ஸ்தலம். இதனால் இத்தலத்து ஈசன் தேனுபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சிற்றேரியில் இருந்து சுயம்புவாக தோன்றியதால் சிற்றேரி ஆளுடைய நாயனார் என்று அழைக்கப்படுகிறார். புராண காலத்தில் இப்பகுதி மாடையம்பதி என்று அழைக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியரை ஸ்ரீ அருணகிரிநாதர் திருப்புகழில் தோடுருங்குழையாலே கோள்வளை என்று 2 பதிகங்கள் பாடியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்தல புராணம். கபில மகரிஷி முக்தி நிலை பெற வேண்டி தவமிருந்து சிவ வழிபாடு செய்து வந்தார். அப்போது ஒரு நாள் வழக்கத்திற்கு மாறாக இடது கரத்தினில் சிவலிங்கத்தை வைத்துக்கொண்டு வலது கரத்தினால் சிவபூஜை செய்ததால் ஏற்பட்ட தோஷத்தினால் முக்தி பேறு கிடைக்கவில்லை. மீண்டும் பூலோகத்தில் பசுவாக மறுபிறவி எடுத்து மாடம்பாக்கம் சிற்றேரி மணத்திட்டு பகுதியில் பசுக்கூட்டங்களுடன் சேர்ந்து மேய்ந்து வந்தார். பசு குறிப்பிட்ட ஓர் இடத்தில் சுயம்புலிங்கமூர்த்தி இருப்பதை தன் ஞானத்தினால் அறிந்து பாலை தானாக பொழிந்து வந்தது. ஒரு நாள் இதை கண்ட இடையன் பசுவை கல்லால் ஓங்கி அடித்தான். பசு நகராமல் அப்படியே நின்றது. மறுபடியும் தன் கையில் உள்ள தடியால் பால் பொழியும் காம்பின் மீது அடித்தான்.
அடிபட்ட வலியை தாங்க முடியாமல் பசு தன் காலை எட்டி சுயம்புலிங்க மூர்த்தியின் மேற்பகுதியில் உதைத்துவிட்டு ஓடி மறைந்தது. உதைத்த இடம் சிதிலமாகி ரத்தம் பெருகி ஏரி தண்ணீர் முழுவதும் சிவப்பு நிறம் பரவியதை கண்டு பயந்து ஊர் மக்களை அழைத்தான்.
இதனை கண்ட மக்கள் இறைவனை வேண்டினார்கள். ஸ்ரீ பரமேஸ்வரன் காட்சியளித்து,
மக்களே, பயம் வேண்டாம். கபில மகரிஷியின் தோஷ நிவர்த்திக்காக இங்கு சுயம்பு மூர்த்தியாக யாம் தோன்றினோம் என்றார். இங்கு நடந்த காட்சியை அரசனிடம் தெரிவிப்பதற்காக மக்கள் கூட்டமாக சென்றனர். அன்று இரவு சோழ அரசனின் கனவிலும் இந்த காட்சி அப்படியே தெரிய இறைவன் ஆசிர்வதித்தார். அரசர் கனவில் கண்டதை நேரில் காண தன் பரிவாரங்களுடன் புறப்பட்டார். மாடம்பாக்கம் கிராமத்தின் கீழ்ப்பகுதி இடத்தில் சோழ ராஜாவும் மக்களும் சந்தித்தனர். ராஜாவை மக்கள் பார்த்த இடம் ராஜ கீழ்ப்பாக்கம் என மருவியது. மக்களுடன் சேர்ந்து மாடையம்பதி சிற்றேரிக்கு அரசர் வந்து சேர்ந்தார். அங்கு சுயம்புலிங்க மூர்த்தியை தரிசித்த அரசர் இறைவன் ஆசியுடன் அங்கு திருக்கோயில் கட்டுவதற்கு தீர்மானித்தார். இவ்வாறு இத்திருக்கோயில் 10ஆம் நூற்றாண்டில், அதாவது கிபி 954 முதல் கிபி 971 வரை சுந்தர சோழன் எனும் இரண்டாம் பராந்தக சோழனால் கருவறை கோபுரம் யானையின் பின்புற வடிவத்தில், அதாவது கஜபிருஷ்ட வடிவத்தில் அமைக்கப்பட்டது. பல ஆண்டுகள் கழித்து பாண்டிய மன்னர்கள் காலத்தில் அருள்மிகு தேனுகாம்பாள் என அழைக்கப்படும் அம்பாள் சன்னதி தெற்கு நுழைவாயில் மண்டபத்துடன் அமைக்கப்பட்டது. இதன் பின்னர் pallavas காலத்தில் திருக்கல்யாண மண்டபத்துடன் 18 தூண்கள் கொண்ட மண்டபம் அமைக்கப்பட்டது. கோயில் அமைப்பு. ராஜகோபுரம் இன்றி அமைந்த நுழைவாயிலை கடந்து உள்ளே நுழைந்தால் கொடிமரம் மற்றும் பலிபீடம் முதலானவை அமைந்துள்ளன. பலிபீடத்திற்கு அருகில் நந்தி மண்டபம் அமைந்துள்ளது. கஜபிருஷ்ட வடிவத்தில் அமைந்த விமானம். இத்தலத்தின் கருவறையில் ஈசன் ஒரு சதுர பீடத்தில் ஒரு சான் உயரத்தில் சிறிய மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். லிங்கத்தின் அகலமானது 3 விரற்கிடை அளவே உள்ளது. லிங்கத்தின் மீது பசு மிதித்த தழும்பு காணப்படுகிறது. லிங்கத்தை சுற்றி ஒரு மண்டபம் போன்ற அமைப்பில் காப்பும் நாகாபரணமும் அணிவிக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தின் உற்சவர் சோமாஸ்கந்தர். தேனுகாம்பாள் தெற்கு திசை நோக்கி வீற்றிருக்கிறாள். அம்பாள் கருவறையை சுற்றி 5 அம்மன்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது ஸ்தலத்தின் மற்றொரு சிறப்பாகும். சுற்று பிரகாரத்தில் கருவறையின் பின் பக்கத்தில் அருள்மிகு வலஞ்சுழி விநாயகர், அருள்மிகு மகா கணபதி, அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள், ஸ்ரீ கபிலநாதர், அன்னபூர்ணா மற்றும் வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியர் தனித்தனி சன்னதியில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார்கள்.
இத்திருக்கோயிலில் நந்தி மண்டபத்தை ஒட்டி அமைந்துள்ள 18 தூண்களின் கீழ்ப்பக்கத்தில் நாற்புறமும் சிற்பக்கலை நயத்துடன் துவாரபாலகர்கள், நர்த்தன கணபதி, வீணா கணபதி, வீணா தட்சிணாமூர்த்தி, கங்கா விசார்ஜனர், ஊர்த்துவ தாண்டேஸ்வரர், சங்கர நாராயணர், வீரபத்ர சுவாமி, பத்ரகாளி, கஜசம்ஹாரமூர்த்தி, பஞ்சமுகலிங்கேஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர், ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரிவர், ஸ்வரஹரேஸ்வரர், சோமாஸ்கந்தர், நரசிம்ஹர், வாமனமூர்த்தி, ராமர் பட்டாபிஷேகம், குழலூதும் கண்ணன், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், உச்சிஷ்ட கணபதி, sarabeswarar, பஞ்சமுக ஆஞ்சநேயர் மற்றும் பல திருவுருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. sarabeswarar வழிபாடு. சிவபெருமான் யாளி, பறவை, மனித உருவம் மூன்றுடனும் 8 கால்கள் மற்றும் 4 கரங்களுடன் சூரியன், சந்திரன், அக்னி ஆகியவற்றை கண்களாகவும் பிரத்யங்கரா சூலியினை இறக்கைகளாகவும் கருடன் போன்ற மூக்கும் மழு மானுடனும் தோன்றினார். இந்த உருவம் சரபம் எனப்பட்டது. sarabeswarar தனது கால்களாலும் கரங்களாலும் நரசிம்மரை அணைத்து இறக்கைகளால் விசிறி நரசிம்மரின் உக்கிரத்தை தணித்தார். நரசிம்மரும் மகிழ்ந்து 18 ஸ்லோகங்களால் சரபரை துதித்தார். இத்திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள சாளுக்கிய மன்னர்களின் குல தெய்வமாகிய ஸ்ரீ சரபேஸ்வரரை வணங்குவதால் சர்வ மங்களம் உண்டாவதுடன் பில்லி சூனியம் அகலும், தடைப்பட்ட திருமணம் கைகூடும், மகப்பேறு உண்டாகும், பயத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். இத்திருக்கோயிலில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலத்தில் அருள்மிகு sarabeswarar சுவாமிக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இத்தலத்தில் தினமும் இருகால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. ஸ்தல விருட்சம். இத்தலத்தின் ஸ்தல விருட்சம் வில்வ மரமாகும். கபில தீர்த்தம். இத்திருக்கோயில் செவ்வக வடிவில் அமைந்துள்ளது. அதே அளவில் கபில தீர்த்தம் என்று வழங்கப்படும் திருக்குளம் திருக்கோயிலுக்கு தென் திசையில் அமைந்துள்ளது. திருவிழாக்கள். இத்தலத்தில் பிரதோஷம், பங்குனி உத்திரம், மகா சிவராத்திரி முதலான உற்சவங்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. பங்குனி உத்திர திருவிழா இக்கோயிலில் ஆண்டுதோறும் 3 நாட்கள் திருக்கல்யாணம், தெப்போற்சவம் என வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. நடை திறந்திருக்கும் நேரங்கள். இத்தலம் காலை 6:30 மணி முதல் பகல் 12:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். அமைவிடம் மாடம்பாக்கம், சென்னை தாம்பரத்தில் இருந்து வேளச்சேரி செல்லும் வழியில் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மாநகர பேருந்து வசதிகள் உள்ளன.
மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தில் இருந்து உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் பதி பக்திக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.